வணக்கம்ப்பா. நண்டு வந்து சூடுன்னு சொல்லி சாப்பிட மாட்டாங்க. சூடுனாலும் நீங்கள் இந்த சீசனில் சாப்பிடும்போது உங்களுக்கு நெஞ்சு சளியெல்லாம் சரியாகும். அதில் புரோட்டீன் சத்து, கால்சிய சத்து, துத்தநாக சத்து, வைட்டமின் ஏ சத்தெல்லாம் இருக்குது. எலும்பு இதுகெல்லாம் உறுதியாகும் நண்டு சாப்பிட்றதுல. அந்த வைட்டமின் ஏ சத்து இருக்கும்போது நம்மளுக்கு அந்த கண்ணு நரம்புகள்லாம் நல்லா பலப்படும். அந்த நண்டு சாப்பிட்டு வரையில் வந்து உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கும்ப்பா. கெட்ட கொழுப்பு குறையும். அந்த இருதய பிரச்சனை அப்படி இப்படியெல்லாம் வராது. அதனால் நண்டை நீங்கள் பயப்படாமல் சாப்பிட்லாம். அதில் நண்டு சமைக்கும் போது மிளகு பொடி போட்டு சாப்பிடுங்க. இந்த நெஞ்சு சளியெல்லாம் நல்லா குறையும். மிளகா பொடியை கொஞ்சமாக போட்டுக்கிட்டு மிளகு பொடி நிறையா போட்டு நீங்கள் சமைச்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு நல்லது. இந்த சீசனில் கட்டாயம் சாப்பிடுங்க. அந்த நண்டை வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிட வேண்டாம், நல்லதுன்னு எதுவுமே ஒரு அளவாக, ரொம்ப சாப்பிடாம தேவைக்கு கொஞ்சமாக சாப்பிடணும். நல்லதுன்னு சொல்லி நிறையா சாப்பிட வேணாம்.